அந்த அறம், பொருள், இன்பம், வீடு, இத கலியுகத்துல கொடுக்கக்கூடிய இறைவனாக யாரு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏது பிழை செய்தாலும் தீது புரியாத தெய்வம். அசுரராக இருந்தாலுமே தன்னகத்தே வேலாகவும் மயிலாகவும் மாற்றி வச்ச மகிமை வேற யாருக்கும் உண்டு? முருகப்பெருமானுக்கு தானே உண்டு. தன்னை எதிர்த்து வந்தவனுக்கு கூட வீடு கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்குன்னா அது யாரு? முருகப்பெருமான். கலியுகத்தில் ஏன் முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறார் என்றால், கலியுக மக்களுக்கு பொருள் வாழ்வு தேவை. பொருள் வாழ்வு தேவை என்றால் அவனுக்கு அறத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? முருகனுக்கு இருக்கிறது. அதனால் தான் அவ்வை பாட்டி என்னவோ அறம் செய்ய விரும்பு. ஏன்னா முருகனுடைய நேரடி பார்வை யாருக்கு இருக்கிறது? அவ்வை பாட்டிக்கு உண்டு. அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கு வார்த்தையின் ஒட்டுமொத்த வடிவம் யார் என்றால் முருகப்பெருமான். சோ முருகனை நீங்கள் பிடிச்சீங்க அப்படின்னா முதல்ல அவன் அறத்தை சொல்லிக் கொடுப்பான். அது உங்களுக்கு சோதனையாக தெரியும். ஆனால் அந்த பக்தியின் உச்சம் சிறப்பாக இருக்கும். அதற்கு பிறகு பொருளை தருவான். இது இரண்டிலும் இருக்கக்கூடிய இன்பத்தை தருவான். இறுதியில் அவன் காலடியில் வீட்டையும் தந்து நம் பிறப்பை முடிக்கின்ற தெய்வம் ஒன்று உண்டு என்றால் அது முருகப்பெருமான் மட்டும்தான். அந்த முருகப்பெருமானை நீங்கள் சரணாகதி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு உண்டு.